الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال Allah تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم Allah الرحمن الرحيم. فإما يأتينكم مني هدى فمن اتبع هداي فلا يضل ولا يشقى ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا وكذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி Allah ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் Allah இனுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய Allah நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஆசைப்படுவதெல்லாம் ஒரு பாக்கியமான ஒரு வாழ்க்கையும் நற்பாக்கியத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையும் தான் நாம் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அரபியிலே நற்பாக்கியம் என்பதற்கு சஆதத் என்பதாக சொல்வார்கள், நற்பாக்கியம் உடையவர்களுக்கு சயீத் என்பதாக சொல்வார்கள். அப்ப நற்பாக்கியமான வாழ்க்கை என்பதுனா என்ன? நற்பாக்கியம் எதை பின்பற்றுவதனால் இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் நற்பாக்கியங்களோடு வாழ முடியும் என்பதை குறித்து தான் இன்றைய பயானிலே சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, நான் மேலே ஓதி காட்டிய வசனங்களிலே Allah தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த பூமியில் இறக்கியவுடன் Allah சொன்ன விஷயம் இதுதான்: ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன், என்னின் புறத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நேர்வழி வரும். ஃபமனித்தபஅ ஹுதாயா, அந்த நேர்வழியை யார் பின்பற்றுவார்களோ, அந்த நேர்வழியை யார் பின்பற்றுவார்களோ, ஃபலா யதில்லு, அவர்கள் வழி தவற மாட்டார்கள். வலா தன்சா அவ வலா யஷ்கா, அவர்கள் பா துர்பாக்கியமானவர்களாக ஆக மாட்டார்கள். அப்ப Allah காட்டிய நேர்வழியை யார் பின்பற்றுவார்களோ அவர்கள் வழி தவற மாட்டார்கள், அவர்கள் துர்பாக்கியவன்களாக ஆக மாட்டார்கள் என்பதாக. அடுத்து Allah சொல்வான், ஃபஇன் அஅரத அன் ஸிக்ரி, நான் காட்டிய இந்த பாதையை யார் விட்டு விலகி போகிறார்களோ, யார் அதை பின்பற்ற மறுக்குகிறார்களோ அவர்களுக்கு Allah கொடுக்கக்கூடியது என்ன? ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, அவருக்கு Allah தாலா நெருக்கடியான வாழ்க்கை. உலக வாழ்க்கையை Allah எப்படி ஆக்கி விடுகிறான்? நெருக்கடியான வாழ்க்கை. அடுத்து Allah சொல்வான், வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, நாளை மறுமையிலே அவரை Allah குருடராக எழுப்புகிறான். Allah குருடரான எழுப்புன பின்னாடி மனிதன் என்ன கேட்பா தெரியுமா? கால ரப்பி லிமா ஹஷரத்தனி அஅமா வகத் குன்து பஸீரா, யா Allah உலகத்துல என்னை கண் பார்வையோடு ஒரு மனிதனாக ஆக்கியிருந்தே, ஆனா இங்கே ஏன் என்னை கண் பார்வை கொடுக்கவில்லை என்று மனிதன் Allah விடத்துல கேட்பான். அப்ப Allah தஆலா சொல்வான், கால கதாலிக அதத்க ஆயாத்துனா ஃபனசீதஹா வ கதாலிகல் யௌம துன்சா, உலகத்திலே நீ நாம் வழிகாட்டிய வாழ்க்கையை மறந்து விட்டாய், அதனால் இன்றைய நாள் உம்மை நாம் மறந்து விட்டோம் என்பதாக Allah தஆலா சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, இந்த ஆயத்திலிருந்து விளங்கக்கூடிய விஷயம் என்ன? Allah வழிகாட்டிய பாதையிலே ஒரு மனிதன் நடைபோடுவதுதான் அது நர்பாக்கியமான வாழ்க்கையாக இருக்கிறது என்பது இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அருமையானவர்களே, உண்மையான நர்பாக்கியமான வாழ்க்கை என்பது என்ன? உலகத்திலே ஆசை மோகங்களோடு இருப்பதற்கு பெயர் நர்பாக்கியம் அல்ல. உண்மையான நர்பாக்கியம் என்பது ஒரு மனிதனுடைய கபரினுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. யாருடைய கபர் நூறாக இருக்குமோ, யாருடைய கபர் பிரகாசமானதாக இருக்குமோ, யாருடைய கபர் வெளிச்சமானதாக, யாரை கபரில் அடக்கினால் அந்த கபர் எழுபது முழம் வரைக்கும் விசாலமானதாக ஆகுமோ அவர் நர்பாக்கியவனாக இருக்கிறார். யாரை கபரில் அடக்கினால் அந்த கபரில் அவருக்கு சொர்க்கத்திலிருந்து ஜன்னல்கள் திறந்து வைக்கப்படுமோ, அதிலிருந்து சொர்க்கத்தினுடைய காற்றுகள் வருமோ, அவர் நர்பாக்கியவனாக இருக்கிறார். யாரை கபரில் அடக்கினால் அவருக்காக வேண்டி எழுபது ஹூரீன்கள் நியமிக்கப்படுவார்களோ, ஒரு ஹூரினுடைய விஷயங்களை சொல்லப்படுகிறது. அவர்கள் இந்த பூமியில் எச்சி துப்பினால், உமிழ்நீரை சிந்தினால் அந்த உமிழ்நீர் கடல் கூட இன்பமானதாக மதுரமானதாக ஆகிவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட எழுபது ஹூர்லீன்களை யாருக்காக வேண்டி நியமிக்கப்படுகிறதோ அவர்கள் பாக்கியமானவர்கள் சொன்னார். அது மட்டுமல்ல, யாருக்கா யாரை கபரில் அடக்கிய பிறகு மலக்குமார்கள் நல்ல தோற்றத்தில் வந்து உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று சுப செய்தி சொல்கிறார்களோ அவர்கள் பாக்கியமானவர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, இதுதான் உண்மையான நர்பாக்கியம். Allah தஆலா திருமறையிலே சொல்லுவது போல, வ அம்மல்லதீன சஈது, நர்பாக்கியம் என்பது எங்கு இருக்கிறது? ஃபஃபில் ஜன்னதி, சொர்க்கத்தில் இருக்கிறது. சொர்க்கம் எது? சொர்க்கம் என்பது இன்று நாளைக்கு அழிந்து போகக்கூடியதல்ல. ஹாலிதீன ஃபீஹா, கியாமத்து வரைக்கும் இருக்கக்கூடியதாக, கியாமத்திற்கு பிறகும் இருக்கக்கூடியதாக ஒரு விஷயம் தான் அது சொர்க்கம் என்பதாக சொன்னான். அப்ப சயீத் என்பது, நர்பாக்கியம் என்பது அது சொர்க்கத்தில் இருக்கிறது என்பதாக Allah சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, யாரை கபரில் அடக்கினால் கபர் நூறாக மாறிவிடுவோம். Allah தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுவான், وترى وترى يوم ترى المؤمنين والمؤمنات وهو يوم ترى المؤمنين والمؤمنات نورهم يسعى بين أيديهم. யாரை அடக்கினால் கபர் அவர்களுடைய அமலுக்கேற்ப நூறாக மாறிவிடுமோ. ஒவ்வொருத்தருடைய அமலுக்கேற்ப கபர் இருக்கிறதை நூறாக மாறக்கூடியதாக இருக்கிறது. உலகத்திலே யார் எவ்வளவு அமல் செய்வார்களோ அவ்வளவு நூறாக. ஹதீஸ்கள்ல வருகிறது, ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு Allah கடைசியாக தரக்கூடிய நூறு என்ன தெரியுமா? Allah வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய பெருவிரலிலிருந்து அவனுக்கு ஒரு நூறு எலும்பும் என்பதாக சொன்னாங்க. இதுதான் கடைசி தரமாக ஒரு முஃமினுக்கு தரக்கூடிய நூறாக இருக்கிறது. அப்ப யாருடைய யாரை கபரில் அடக்கினால் அவர்களுடைய கபர் நூறாக மாறிவிடுமோ, இதுதான் நர்பாக்கியம் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, உலகத்தில் சொத்து செல்வங்கள் கிடைப்பதற்கு பேர் நர்பாக்கியம் அல்ல. உலகத்திலே நல்ல பதவியோடு ஆசையோடு பணங்களோடு வாழ்வதற்கு பெயர் நர்பாக்கியம் அல்ல. ஒரு மனிதன் மரணித்தால் அவனுடைய கபரினுடைய வாழ்க்கை செழிப்பாக இருப்பதற்கு பெயர் தான் உண்மையான நர்பாக்கியம் என்பதாக சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, அப்படியானால் ஒரு Muslim உலகத்திலே அல்லல் படக்கூடிய வாழ்க்கை தான் ஒரு முஸ்லீமுக்கு இருக்கிறதா? ஒரு முஸ்லீமுக்கு உலகத்திலே சோதனையான வாழ்க்கை தான் இருக்கிறதா என்று சொன்னால், Allah தாலா ஒரு முஸ்லீமுக்கு நல்ல அழகான வாழ்க்கையும் Allah விதித்திருக்கிறான். நல்ல அழகான வாழ்க்கையும் Allah வாக்களித்திருக்கிறான். Allah திருமறையிலே சொல்லி காட்டுவான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஹயாத்தன் தய்யிபா என்றால் என்ன? நல்ல வாழ்க்கை. ஒரு முஸ்லிமுக்கு Allah நல்ல வாழ்க்கையும் ஒரு அழகான வாழ்க்கையும் Allah விதித்திருக்கிறான். ஒரு பாக்கியமான ஒரு வாழ்க்கையும் Allah விதித்திருக்கிறான். நம்முடைய பேரில் பாக்கியம் என்று சொன்னால் நல்ல பணங்களோடு இருப்பது, ஆசாபாசங்களோடு இருப்பது, பதவி பட்டாளத்தோடு இருப்பது, சொத்து செல்வங்களோடு இருப்பது, நல்ல கண்ணியமாக வாழ்வது, இதுதான் நாம் பாக்கியமாக விளங்கி கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, எத்தனையோ பணக்காரர்கள் அவர்கள் மூத்துடைய நேரம் மோசமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ பணக்காரர்கள் பதவியோடு வாழுகிறார்கள், பணத்தோடு வாழுகிறார்கள், ஆனால் மூத்துடைய நேரம் மிக மோசமானதாக ஆகி கொண்டிருக்கிறது. Allah பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யகூன அஸ்அதுன் நாஸ். மக்களிலே இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா, எத்தனையோ பணக்காரர்கள் முஸ்லிம்களை விடவும் எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். முஸ்லிம்களை விடவும் மாற்று மத அன்பர்கள், இழிவானவர்கள் எல்லாம் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள். நாம் நினைக்கலாம், Allah முஸ்லிம்களுக்கு ஏன் செல்வத்தை கொடுப்பதில்லை, இத்தனை காபிர்களுக்கு அவர்கள் காலம் முழுக்க பாவிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் ஏன் Allah இவ்வளவு செல்வத்தை கொடுக்கிறான் என்று நாம் நினைக்கலாம். Allah உடைய தூதர் அதான் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யஸ்அதுன் நாஸ். மனிதர்களிலே மிக அற்பமானவர்கள் அவர்கள் செல்வந்தர்களாக, அவர்களிடத்திலே தான் நாளை மறுமையில் பதவி இருக்கும், அவரிடத்திலே தான் அவரிடத்திலே தான் அவர்கள் பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவர்களிடத்தில் அவர்கள் பணம் இருக்கும், காசு இருக்கும். இப்படி இருக்கிற வரைக்கும் கியாமத்தினுடைய அடையாளம் என்பதாக சொன்னார். கடைசி காலங்களில் அவங்கள்ட்ட தான் எல்லா விதமான பணமும் இருக்கும், எல்லா விதமான செல்வங்கள், பதவிகள் இருக்கும். இப்படி வருகிற போதுதான் இது கியாமத்துடைய அடையாளம். இப்படி ஒரு அற்பமானவர்கள்ட்ட காசும் பதவியும் வராத வரைக்கும் கியாமத்து வராது என்பதாக Allah உடைய தூதர் சொல்லி காண்பித்தான். அருமையானவர்களே, நாம யோசிக்கிறோம், பதவி இருக்கக்கூடியவர்கள் நிம்மதியாக வாழுகிறார்கள், பணம் இருக்கக்கூடியவர்கள் நிம்மதியாக வாழுகிறார்கள். ஆனா பதவியிலும் பணத்திலும் Allah பாக்கியங்களை வைப்பது கிடையாது, Allah நிம்மதிகளை வைப்பது கிடையாது. ஹஜரத் அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, சொன்னாங்க, அலஸ்னா ஃபுகரா அல் முஹாஜிரின், முஹாஜி ஏழை முஹாஜிர்களாக நாம் இல்லையான்னு கேட்டாங்க. அம்ர் இப்னு ஆஸ் நாம் ஏழை முஹாஜிரின்களா இல்லையா என்பதாக கேட்டாங்க. ஹஜரத் அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் சொன்னாங்க. எப்பா, உனக்கு மனைவி இருக்காங்களா இல்லையான்னு கேட்டாங்க. உனக்கு மனைவி இருக்கிறாளா இல்லையா? அவர் சொன்னார், அந்த சஹாபி சொன்னார், ஆம் இருக்கிறாள். நான் எப்போது எல்லாம் என்னுடைய வேதனையை என்னுடைய வேதனைகளும் துன்பங்களிலும் என்னுடைய மனைவியும் பங்கு கொள்கிறான்னு சொன்னான். ஒரு மனிதன் கஷ்டப்படுறான், ஒரு கஷ்டமான செய்தியை யாருக்கிட்டங்க முதல்ல போய் சொல்லுவான்? தன்னுடைய மனைவி இடத்துல. ஒரு சந்தோஷமான செய்தியை மனைவி இடத்துல சொல்லுகிறான். ஆக உனக்கு துணையாக ஒரு மனைவி இருக்கிறாளா இல்லையா என்பதாக அம்ர் இப்னு ஆஸ் கேட்டாங்க. அந்த சஹாபி ஆம் என்பதாக சொன்னாங்க. அடுத்து கேட்டாங்க, உனக்கு ஒதுங்குவதற்கு ஒரு வீடு இருக்கான்னு கேட்டான். ஒதுங்குவதற்கு ஒரு வீடு இருக்கிறதா? அந்த சஹாபி சொன்னார், ஆம் இருக்கிறது என்பதாக சொன்னார். அப்படியானால் ஃபஅன்தல் அக்னியா, நீதான் பணக்காரன் சொன்னார். ஃபஅன்தல் அக்னியா, நீ ஏழை முஹாஜிர் என்று சொல்லாதே, உனக்கு உன்னுடைய சந்தோஷங்களையும் துக்கங்களையும் அனுசரிப்பதற்கு அவரிடத்திலே சொல்லுவதற்கு ஒரு ஆதரவாக ஒரு மனைவி இருக்கிறாள், உனக்கு தங்குவதற்கு ஒரு வீடும் இருக்கிறது, நீ ஏழை என்று சொல்லாதே. ஃபஅன்தல் அக்னியா, நீதான் பணக்காரன் சொன்னார். கொஞ்ச நேரத்தில் அந்த சஹாபி சொன்னாரு, எனக்கு ஒரு வேலைக்காரனும் இருக்கிறான்னு சொன்னார். அப்ரு அம்ர் இப்னு ஆஸ் அவங்க சொன்னாங்க, ஃபஅன்தல் முழு, ஏழை வேலைக்காரனும் இருந்தான் என்று சொன்னால் நீ அரசனாக இருக்கிறாய்ன்னு சொன்னான். உனக்கு ஒரு வேலைக்காரன். இன்றைக்கு நாம் எல்லாம் அரசர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கீழே எத்தனையோ வேலையாட்கள் இருந்து வேலை பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் உள்ள ரீதியாக ஏழையாக இருந்து கொண்டிருக்கிறோம். வெளிப்படையில் நாம் எல்லாம் அரசர்கள், நாம் எல்லாம் மலிக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உள்ள ரீதியாக ஏழையாக இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் காசு கிடைக்கவில்லை, இன்னும் ஆசபாசங்கள் கிடைக்கவில்லை, இன்னும் எனக்கு சொத்து செல்வங்கள் கிடைக்கவில்லை என்று உலக ஆசையில் மூழ்கி மூழ்கி நம்முடைய உள்ளங்கள் ஏழையாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, வெறும் பணம் மாத்திரம் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தந்துவிட முடியாது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட ஒரு பத்திரிகையில் படித்தோம், ஒரு மிகப்பெரிய பணக்காரர், நிறைய சொத்து செல்வங்கள் இருக்கிறது. அவருடைய மூத்து எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு பூட்டிய அறையில் உள்ள மூத்து, ஒரு பூட்டிய அறையில் மூத்தாகிவிட்டார். இரண்டு நாட்களாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஆள் காணவில்லை. பார்க்கிறார்கள், எங்கே என்று தேடி பார்க்கிறார்கள், எங்கேயும் காணவில்லை. இரண்டு நாட்களுக்கு பிறகு வீட்டிலே துர்வாடை, வீட்டிலே துர்வாடை. மக்கள் வீட்டை உடைத்து திறந்து பார்க்கிறார்கள், குளியல் அறையில் நிர்வாணமாக ஒரு மூத்து இருக்கிறது. அருமையானவர்களே, இப்படி பணக்காரர்கள் நிம்மதியற்றவர்களாக நிம்மதியற்றவர்களாக மூத்தாகக்கூடிய நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக பணத்திலே Allah நிம்மதியை வைக்கவில்லை, பணத்திலே Allah எல்லா விதமான பாக்கியங்களை வைக்கவில்லை. பணம் கிடைச்சிட்டா நர்பாக்கியவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பணத்திலே Allah பாக்கியங்களையும் நிம்மதியும் ஒருபோதும் வைக்கவில்லை என்பதாக சொன்னான். அதே போலதான் பதவியிலும் Allah தாலா நிம்மதியை வைக்கல. இமாம் இப்னுல் அப்துல் மலிக் என்கிற ஒரு மிகப்பெரிய ஹலீஃபா அவங்க சொன்னாங்களாம், நான் Allah எனக்கு ஏன் பதவியை கொடுத்தான்னு இருக்குதுன்னு சொன்னாங்களாம். Allah எனக்கு மிகப்பெரிய ஹலீஃபாவாக இருந்தாங்க இப்னு அப்துல் மலிக். ஆனா அவங்க சொன்னாங்களாம், Allah எனக்கு ஏன் பதவியை கொடுத்தான்னு இருக்குதுன்னு சொல்லி. இதை கேட்டுட்டு அக்காலத்து இமாம் சயீத் இப்னு முஸையிப் சொன்னாங்களாம், நாமெல்லாம் ஹலீஃபாவாக ஆகணும்னு விரும்புறோம், ஆனா ஹலீஃபா என்ன செய்கிறார், நம்மை போல ஆகணும்னு விரும்புறாருன்னு சொன்னாங்க. நாம அரசராக ஒரு ஹலீஃபாவாக ஒரு பதவி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் ஹலீஃபா என்ன விரும்புகிறார் தெரியுமா? நம்மை போல ஒரு சாதாரண மனிதனாக இருந்து மூத்தாயிட்டா போதும் என்று ஹலீஃபா விரும்புகிறார் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதரை பார்த்து சொன்னாங்க, அபூதரே, ஒருபோதும் பதவி ஆசைப்படாதன்னு சொன்னாங்க. பதவி என்பது இன்னஹு அமானத்துன், அது அமானிதமாக இருக்கிறது. எனவே ஒருபோதும் நீ பதவி ஆசைப்படாதே, உன்னால் அந்த பதவியை அந்த அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்ற முடியாது. அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றலன்னு சொன்னா நாளை Allah விடத்திலே கேள்வி கேட்கப்படுவாய். எனவே நீ பதவி ஆசைப்படாதன்னு சொல்லி அபூதர்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஆக பதவி என்பது பாக்கியம் அல்ல, பதவி என்பது நிம்மதி தரக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, பணம் என்பது நிம்மதி தரக்கூடிய விஷயம் அல்ல. சரி, நிம்மதி எங்கெங்க இருக்கிறது? நிம்மதி ஈமானில் இருக்கிறது. பாக்கியம் என்பது ஈமான். ஒரு மனிதன் பாக்கியம் என்பது நிம்மதியாக வாழ்வதில் இருக்கிறது. நிம்மதி என்பது ஒரு மனிதன் ஈமான் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. ஈமான் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. மனைவி ரொம்ப அற்புதமான சாலிகான ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. கணவன் சொன்னாங்க, அந்த கணவன் ரொம்ப ஒரு மோசமான ஒரு கணவனாக இருந்தார். கணவர் சொன்னாரு, என்னிடத்தில் நான் உன்கிட்ட கொடுத்த எல்லா செல்வத்தையும் உன்கிட்ட நான் புடுங்கிக் கொள்வேன், உன்னை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ கொடுமைப்படுத்துவேன் என்று கணவன் சொல்றார். மனைவி சாலிகான பெண்ணாக இருந்த காரணத்தினால சொன்னாங்க, நீ என்ன செஞ்சாலும் என்னை பாக்கியமற்றவனாக ஆக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நீ என்ன செஞ்சாலும் என்னை பாக்கியமற்றவனாக, என்னை நிம்மதி இழந்தவளாக நீ ஆக்க முடியாது என்பதாக அந்த கணவரை பார்த்து சொன்னாங்க. கணவருக்கு ஒரே அதிர்ச்சி, என்ன நான் செல்வத்தை புடுங்கிக்கோன்னு சொல்றேன், உனக்கு கொடுத்த எல்லா சுதந்திரத்தையும் நான் புடுங்கிக் கொள்வேன்னு சொல்றேன், ஆனா நிம்மதியற்றவளாக நீ ஆக்க முடியாதுன்னு சொல்றீ எப்படின்னு சொல்லி. மனைவி சொன்னாங்க, என்கிட்ட இருந்து நீ கொடுக்கக்கூடிய நஃபகா, நீ கொடுக்கக்கூடிய அந்த ஊதியத்தை நீ புடுங்கிக்கொள், என்னிடத்திலிருந்து என்னுடைய செல்வங்கள் எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கொள், ஆனால் என்னிடத்திலிருந்து நீ ஈமானை பறிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. என்னிடத்திலிருந்து ஈமானை பறிக்க முடியாது, என்னுடைய ஈமான் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது, என்னுடைய உள்ளம் அது ரப்பினுடைய அதிகாரத்தில் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஆக நிம்மதி என்பது ஈமானில் இருக்கிறது என்பதாக அந்த பெண்மணி சொன்னாங்க. அப்போ பாக்கியமற்ற பாக்கியமுடையவர்கள் யார்? யார் ஈமானுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியமுடையவர்கள் சொன்னாங்க. யார் ஈமானுடையவர்களாக அருமையானவர்களே, நபிமார்கள் எத்தனையோ நபிமார்கள் சுவாதாக்கள். நபிமார்கள் யார்? சுவாதாக்களாக இருக்கிறார்கள். சுவாதான் சொன்னா அவர்கள் பாக்கியம் நற்பாக்கியம் உடையவர்களாக இருக்கிறார்கள். அந்த நற்பாக்கியம் என்கிற பட்டம் எப்படி கிடைத்தது? நபிமார்களுக்கு சாதாரணமாக கிடைக்கவில்லை. ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னூறு நாள் அவர்கள் Allah விடத்திலே அழுது மன்றாடிதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌபா கிடைத்தது. ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயருக்கான அர்த்தம் என்ன? நூஹுன்னு சொன்னா புலம்புதல் என்று அர்த்தம். நூஹுன்னு சொன்னா புலம்புதல் என்று அர்த்தம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஏன் அவர்களுக்கு அந்த பெயர் வந்தது? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் தன்னுடைய உம்மத்தோடு தன்னுடைய கூட்டத்தார்களோடு என்னவெல்லாம் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் அந்த கூட்டத்தார்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவ்வளவு சிரமங்கள் கொடுத்தாங்க, அவ்வளவு கஷ்டங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். ஒரு கட்டத்தில் Allah விடத்தில் கேட்டுட்டாங்க, Allah நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செஞ்சான். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஷ்டப்பட்டதின் காரணமாக Allah அவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போற்றி பாடுகிறோமே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகள் பேசப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஒவ்வொரு தொழுகையிலும் ஸலவாத்து ஓதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பிற்குரிய காரணம் எப்படி, இவ்வளவு பாக்கியம் எப்படி கிடைத்தது? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் போட்டதின் மூலம் கிடைத்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் போட்டதின் மூலம் Allah இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ரம்பத்தால் அறுக்கப்பட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடிமையாக விற்கப்பட்டார்கள். அடிமையாக விற்கப்பட்டது மாத்திரமல்ல, தன்னுடைய சொந்த சகோதரர்களால் கிணத்தில் தூக்கி போட்டப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையை விட்டும் பல ஆண்டுகள் பிரிந்திருந்தார்கள். இந்த தியாகத்தின் காரணமாக, அவர்கள் செய்த தியாகத்தின் காரணமாக Allah இவ்வளவு பெரிய பாக்கியங்களை கொடுத்தான். கியாமத்து வரைக்கும் யூசுப் என்கிற அத்தியாயம் குர்ஆன்ல இருக்கிறது. அருமையானவர்களே, ஆக சிரமப்படாமல் பாக்கியமானவராக ஆக முடியாது. ஈமான் மூலமாகத்தான் ஒரு மனிதன் பாக்கியவனாக ஆக முடியும். ஈமானின் மூலம்தான் ஒரு மனிதன் நிம்மதி பெற முடியும் என்பதாக சொல்லி காட்டினாங்க. ஒரு ஒரு பெரிய சம்பவம் கிதாபுகளை எழுதுறாங்க. ஒரு பெரியார் இருந்தாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருந்தாங்க. அவங்க தனக்கு மத்தியில ஒரு ஃபேக்டரி வச்சிருந்தாங்க. அந்த ஃபேக்டரியில ஏறத்தாழ மூவாயிரம் ஐயாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு ஃபேக்டரி. தினந்தோறும் ஃபேக்டரிக்கு போவாங்க, அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் பார்ப்பாங்க, வேலை நடக்குதான்னு சொல்லி. இப்படி வளமையாக இருந்தது. அப்படி போகக்கூடிய சமயத்துல ஒரே ஒரு முஸ்லீமை பார்க்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார், நிம்மதியாக இருக்கிறார். அவரை பார்த்தாலே தெரியுது அவர் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி. இவருக்கிட்ட கூலி வாங்கக்கூடிய ஒரு Muslim, ஆனா நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்த தொழிலதிபர் கேட்டாங்க, இவர் எப்படி நிம்மதியா வாழ்றாருன்னு தெரியலையே, கூப்பிட்டு கேட்போம்னு சொல்லி அந்த முஸ்லீமை கூப்பிட்டு கேட்டாங்க, எப்படிங்க நீங்க நிம்மதியாக வாழ்கிறீர்கள்? அந்த அந்த மனிதர் சொன்னாங்க அந்த மனிதர் சொன்னாங்க Allah எங்களுக்கு எங்களுடைய மார்க்கத்தில் நிம்மதியாக வாழுவதற்கான வழிகாட்டுதல் இருக்கிறது. எங்களுடைய மார்க்கத்தில் நிம்மதியாக எப்படி வாழ முடியும்? ஒரு மனிதர் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரா, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பாதித்தால் பதினைந்தாவதற்குள்ள எவ்வளவு எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? இப்படி நிம்மதியாக வாழ்வதற்கான வழிகாட்டுதல் எங்களுடைய மார்க்கத்தில் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. சரி, உடனே கலிமாவை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அதே இடத்துல அந்த தொழிலதிபர் கலிமாவை ஏற்றுக்கொண்டாங்க. அருமையானவர்களே, கலிமாவை ஏற்றுக்கொண்டு அழுதாங்க அழுதாங்க, தேம்பி தேம்பி அழுதாங்க, அவ்வளவு தேம்பி தேம்பி அழுதாங்க. சொன்னாங்க, இந்த ஒரு வாக்கியத்தினாலே என்னுடைய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய நிம்மதி ஏற்படும் நான் நினைக்கவே இல்லைன்னு சொன்னாங்க. என்னுடைய வாழ்க்கை இத்தனை ஆண்டு காலமாக நிம்மதியற்றதாக கழிஞ்சிருச்சு. எத்தனையோ மனிதர்கள் வேலை ஆள் இருக்கிறார்கள், நான் பல நபர்களுக்கு சம்பளம் கொடுக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இந்த ஒரு வாக்கியத்தினாலே Allah எனக்கு இவ்வளவு பெரிய நிம்மதி கொடுப்பான் என்று எனக்கு இத்தனை நாள் வரைக்கும் தெரியல, இப்பேற்பட்ட நிம்மதி எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி அந்த பெரியார் அழுதாங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ஆக நிம்மதி என்பது Allah தாலா எதில் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் ஈமானில் வைத்திருக்கிறான் என்பதாக சொன்னான். ஈமான்ல Allah நிம்மதியை வச்சிருக்கிறான், கலிமாவுல Allah நிம்மதி வச்சிருக்கிறான். ரெண்டாவது விஷயம், நிம்மதி என்பது Allah தாலா தொழுகையில் வைத்திருக்கிறான்னு சொன்னான். நிம்மதி Allah தொழுகையில வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவெல்லாம் கட கவலையாக ஆகி விடுவார்களோ அவர்கள் பள்ளிக்கு வந்து தொழுவார்கள்னு ஹதீஸ்ல இருக்கு. ஏதாவது கவலை Allah உடைய தூதருக்கு வந்துருச்சுன்னு சொன்னா பள்ளிக்கு வந்து தொழக்கூடியவர்களாக ஆகி விடுவார்கள் என்பதாக ஹதீஸ்கள் வருகிறது. ஃபஇதா ஹஸபஹு ஃபஸிஅ இலஸ்ஸலா, தொழுகைக்கு பள்ளிக்கு வந்து தொழக்கூடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, அப்ப கவலை வருகிற போது உடனே ரெண்டு ரக்காய் தொழுதுட்டோம்னு சொன்னா அந்த கவலைக்கான பொறுப்பு Allah ஏற்றுக்கொள்கிறான். கவலைக்கான பொறுப்பு Allah ஏற்றுக்கொள்ள. என்ன கவலையா இருந்தாலும் சரி தொழுது பாருங்க, உங்களுடைய கவலைக்கு Allah பொறுப்பு, உங்களுடைய கவலைக்கு Allah பொறுப்பு. என்ன நீங்காத கவலையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நாம பள்ளிக்கு வர்றதில்லை, அதனால கவலைக்கு மேல கவலை. இன்னைக்கு நாம பள்ளிக்கு வர தயார் இல்லை, நம்முடைய கால்கள் பள்ளிக்கு வர மாட்டேங்குது. எவ்வளவு பாங்கு சொன்னாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, என்ன நல்ல விஷயங்கள் சொன்னாலும் சரி, நாங்க காதுல எடுத்துக்க மாட்டோம், நாங்க பள்ளிக்கு வர மாட்டோம் என்று இருந்தோம்னு சொன்னா Allah மென்மேலும் சோதனைக்கு மேல சோதனை கொடுத்து கொண்டிருக்கிறான். அருமையானவர்களே, அப்போ Allah உடைய தூதனுடைய வழக்கம் என்ன? என்ன கவலை வந்தாலும் பள்ளிக்கு வந்து தொழக்கூடியவர்களா இருந்தாங்க. சில நேரங்கள்ல பிலால் இருந்து அவங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, யா பிலா அகீமிஸ் ஸலா, நீங்க தொழுகைக்காக வேண்டி இக்காமத்து சொல்லுங்க. ஃபஇதா தரஹ்னா, நாம ராஹத் பெறுவோம்னு சொல்லுவாங்க, நாம உள்ளத்துல நிம்மதி பெறுவோம், தொழுகையின் மூலம் நாம நிம்மதி பெறுவோம் என்பதாக பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்லுவாங்க. இக்காமத்து சொல்லுங்க, நாம தொழுகைக்காக தொழுது நிம்மதி பெறுவோம் என்பதாக சொல்லி காட்டுவாங்க. அருமையானவர்களே, அப்ப தொழுகையில Allah நிம்மதி வச்சிருக்கிறான். மூணாவது மூணாவது விஷயம் சொன்னாங்க, Allah நிம்மதி எதுல வச்சிருக்கான்னு சொன்னா துவாவுல வச்சிருக்கிறான். கவலையான நேரங்கள்ல கையேந்தி துவா கேட்டீங்கன்னு சொன்னா உங்களை அறியாமலே அழுக வரும், உங்களை அறியாமலே அழுக வரும். என்ன கவலையா இருந்தாலும் சரி Allah விடத்துல சொல்லுங்க, மக்களிடத்துல சொல்லி புலம்புறதல்ல. நாம நம்முடைய வழிகாட்டுதல் என்ன, நம்முடைய மார்க்கம் என்ன வழிகாட்டி இருக்கிறது, நமக்கு கவலை இருக்குதா, Allah விடத்துல கையேந்தி துவா செய்யணும். துவா செஞ்சு பாருங்க, Allah நம்முடைய எல்லா கவலைகளையும் போக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒருத்தருக்கு கடனுங்க, சரியான கடன் பிரச்சனை, கடனுக்காக வேண்டி துவா Allah உடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. Allah மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக் வ அக்லினி பி ஃபத்லிக அம்மன் சிவா. கடனுக்கான துவாவை Allah உடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. ஒருத்தருக்கு சரியான கவலை சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசுன். நீங்க கவலைக்காக வேண்டி துவா செய்யுங்க, உங்களுடைய கவலைகள் போகும். அருமையானவர்களே, சொன்னாங்க, ஒரு இமாம் சொல்லி காட்டினாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Allah வுடத்துல துவா செஞ்சது போல யாரும் துவா செய்ய முடியாது. நபி அவர்கள் Allah வுடத்துல துவா செஞ்சது போல யாரும் துவா செய்ய முடிய செய்ய முடியாது. அப்போ நாம என்ன துவா செய்யணும்? வேறு வேறு துவாக்களை கேட்பதை விடவும் பெருமானார் என்ன துவா செஞ்சாங்களோ அந்த துவாக்களை, சின்ன சின்ன துவாக்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஒரு துவாவை சொல்றேன், Allah மக்ஃபிர்லி தம்பி வ வசி அலி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி. மூணே வார்த்தை தான். Allah மக்ஃபிர்லி தம்பி சொன்னாங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, சில ரிவாயத்துகள்ல வருது, பெருமானார் ஒது முடித்து விட்டு இந்த துவா ஓதுவாங்கன்னு வருது. ஒது முடிச்சுட்டு இந்த துவா ஓதுவாங்கன்னு வருது. ஒரு சஹாபி கேட்டாங்க, யாரும் சொல்ல இந்த துவால அப்படி என்ன இருக்குன்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த நன்மை இந்த துவால இல்லாமல் இருக்குன்னு அந்த சஹாபிட்ட கேட்டாங்க. எந்த நன்மை இந்த துவாவில இல்லாம இருக்கு? Allah மக்ஃபிர்லி தம்பி, கபருடைய வாழ்க்கையை கேட்கிறார், யா Allah என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிரு, என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிரு. வ வசி அலி ஃபீ தாரி, நான் உலகத்துல ஒரு வீட்டுல இருக்கிறேன், அந்த வீட்டுல எனக்கு பரக்கத்து செய், அந்த வீட்டை விசாலமாக்கி கொடு. வ பாரிக்லி ஃபி ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி செய். அருமையானவர்களே, துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் இருக்கிறது. பாங்கு சொல்லக்கூடிய நேரம், ஒருத்தர் Allah அக்பர் முஅத்தின் ஆரம்பிக்கிறார்னு சொன்னா அவர் ஆரம்பிக்கிற நேரத்துல யார் துவா செய்வாரோ அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் வருது. இந்த சிறிய துவாவை அந்த நேரத்துல ஒருத்தர் கேட்டாருன்னு சொன்னா அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. ஒருத்தர் ரிசுக்கிறதுக்காக வேண்டிதானே இன்னைக்கு மக்கள் உலகமெல்லாம் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் எதற்காக வேண்டி காலையில் இருந்து இரவு முழுக்க எதுக்கு பாடுபடுறாங்க? ரிசுக்கு, நல்ல வாழ்க்கை, நல்ல ரிசுக்கு நமக்கு கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. Allah இந்த துவாவின் மூலமாக உங்களுடைய ரிசுக்களை பரக்கத்து செய்யறான், உங்களுடைய வீட்டுல பரக்கத்து செய்யறான், உங்களுடைய பாவங்களை Allah மன்னிக்கிறான் என்பதாக Allah உடைய தூதர் இந்த துவாவை ஓதி காட்ட சொன்னாங்க. அருமையானவர்களே, அப்ப துவாவின் மூலம் ஒரு மனிதன் நிம்மதி பெற முடியும், துவாவின் மூலம் நிம்மதி பெற முடியும் என்பதாக சொல்லி காட்டினாங்க. நான்காவது விஷயம் சொன்னாங்க, ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு உதவி குர்ஆன் ஓதுவதின் மூலம் நிம்மதி பெற முடியும்னு சொன்னாங்க. குர்ஆன் ஓதுவதின் மூலம் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, மூன்று விஷயங்களின் மூலம் ஒரு மனிதன் நிம்மதி பெற முடியும், இந்த மூன்றை தவிர்த்து வேற எதிலையும் நிம்மதி கிடைக்காதுன்னு சொன்னாங்க. ஒன்று திக்ர் செய்வதின் மூலம், ரெண்டாவது திலாவத்து குர்ஆன், குர்ஆன் ஓதுவதின் மூலம், மூணாவது சொன்னாங்க தொழுகை சலாத்துன்னு சொன்னாங்க. இப்ப இந்த மூன்று விஷயத்துல ஒரு மனிதன் நிம்மதியை தேடலாம், இந்த மூன்று அல்லாத வேறு எதுல நிம்மதி தேடினாலும் நிம்மதி கிடைக்காதுன்னு சொன்னாங்க. இப்போ மூன்று விஷயங்கள், திலாவத்து குர்ஆன், கஷ்டமான நிலை இருக்குது, கவலையான நிலை இருக்குது, பள்ளிக்கு வாங்க, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச சூறா ஓதுங்க. யாசின் தான் தெரியும், பரவாயில்ல அந்த யாசின் ஓதுங்க. இல்ல யாசின் எனக்கு அரபியில கூட தெரியாது, தமிழ்ல தான் தெரியும், பரவாயில்ல தமிழ்ல ஓதுங்க. ஏதாவது குர்ஆன் எடுத்து பாருங்க, அந்த பரக்கத்தினால Allah உங்களுடைய கவலையை நிவர்த்தி செய்வான், Allah உங்களுடைய கவலையை பூர்த்தி செய்வான். அப்போ குர்ஆன் ஓதுவதின் மூலம் நிம்மதி பெற முடியும் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, கடைசியாக ஐந்தாவது விஷயம் சொன்னாங்க, ஒரு மனிதன் நிம்மதி பெறுவதற்கான காரணி சொன்னாங்க, ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு உதவி செய்வதன் மூலம் நிம்மதி பெற முடியும்னு சொன்னாங்க. கிதாபுகள் ஒரு சம்பவம் எழுதுறாங்க, எகிப்துல மிஸ்ரில் மன்சூரா என்கிற ஒரு நகரம் இருக்கிறது. அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிறாங்க. அந்த ப்ரொஃபஸர் என்ன செய்யறாங்க, திடீரென்று அவருக்கு ஒரு ஒரு இதயத்துல இருதய ஒரு நோய் ஏற்பட்டு விடுகிறது. மருத்துவமனைக்கு போறாங்க. லண்டன்ல மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல்ல போன பிறகு மருத்துவர்கள் எல்லாம் சொல்லி விடுகிறார்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இருதய சிகிச்சை செய்யணும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும். ஆனாலும் பண்ணாலுமே கூட பிப்டி பிப்டி பர்சன்ட்னு சொல்றாங்க. நீங்க உயிரோடு இருப்ப இருப்பவர்களும் பாதி பாதி சதவீதம் அல்லது மரணிக்க என்று மரணிக்க கூடும், இப்படி பாதி சதவீதம் தான் என்பதாக அவருக்கு வாக்குறுதி கொடுக்கிறாங்க. சரி, என்னடா இப்படி சொல்லிட்டாங்க டாக்டர்னு சொல்லி அந்த மனிதர் என்ன செய்யறாரு, அந்த ப்ரொஃபசர், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, ஆபரேஷனுக்காக வேண்டி கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, என்னுடைய நாடான நான் என்னுடைய நாட்டுக்கு நான் போறேன், அங்க போய் என்னுடைய வசியத்துகள் என்னுடைய காரியங்கள் எல்லாம் நான் முடிச்சுட்டு ஆபரேஷனுக்கு வரேன்னு சொல்லி. ஏன் ஒருவேளை மூத்தாயிட்டா வசியத்தெல்லாம் செய்ய முடியாம போயிருமே, என்னுடைய காரியத்தெல்லாம் முடிச்சுட்டு நான் வரேன்னு சொல்லி இவர் சொந்த ஊரான மன்சூராவுக்கு வரார், அந்த அந்த நகரத்துக்கு வரார். வந்த பிறகு தன்னுடைய எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு ஒரு நாள் கறி வாங்குவதற்காக வேண்டி ஒரு ஆட்டுக்கடைக்கு போறார். அந்த ஆட்டுக்கடையில ஒரு என்ன செய்யறார், ஒருத்தர் கறி வெட்டி கொண்டிருக்கிறார். அவர் போடக்கூடிய எலும்பை ஒரு அம்மா பக்கத்துல உட்காந்து பொறுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு வயசான அம்மா பக்கத்துல உட்காந்து எலும்பு பொறுக்கி பொறுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர் கேட்டார், என்னம்மா என்ன பண்றீங்க? அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, எனக்கு ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் ஆட்டு இறைச்சி சாப்பிட்டது கிடையாது, இப்படி ஏதோ மக்கள் போடுறதை வச்சு நான் ஏதோ சாப்பிட்டுக்கிறேன், இவர் எலும்பு போடுவார், அந்த எலும்பை கொண்டு போய் குழம்பு வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி. அப்ப அந்த நேரத்தில் அந்த மனிதர் சொன்ன, அந்த ப்ரொஃபசர் சொன்னாங்க, ஒரு வருஷத்துக்கான இறைச்சியை நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஒரு வருஷத்துக்கான இறைச்சியை நான் வாங்கி தரேன்னு சொல்லி உடனே அந்த அம்மா கையை தூக்கி துவா செஞ்சாங்க. அந்த துவாவின் மூலமாக அவருக்கு ஒரு உணர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது. வீட்டுக்கு போனார், எப்போதும் இல்லாத ஒரு புத்துணர்ச்சி. மகள் கேட்டாங்க, என்னத்தா இவ்வளவு நல்லா இருக்கீங்களேன்னு சொல்லி. என்னன்னு தெரியல. மறுபடியும் பிள்ளைகள்லாம் கேட்கறாங்க, இவ்வளவு நல்லா இருக்கீங்களேன்னு சொல்லி. சரி, மருத்துவர்கிட்ட போனாங்க. எந்த மருத்துவர் இதயத்துல ஆபரேஷன் பண்ணான்னு சொன்னாரோ, எந்த மருத்துவ நீங்க மௌத்தாவதற்கு ஐம்பது சதவீதம் சொன்னாரோ, அந்த மருத்துவர் சொல்றாரு, it's a medical miracle, உங்களுக்கு இதயத்துல எந்த நோயுமே இல்லைன்ட்டார். அருமையானவர்களே, அப்ப அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக, அடுத்தவர்களுக்கு நாம் பாக்கியங்களை வழங்குவதன் மூலமாக Allah நமக்கு நற்பாக்கியம் தந்து தருகிறான் என்பதாக சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, நாம் விளங்கி கொண்டிருப்பதை போல பணத்திலும் பதவியிலும் ஆசா பாசங்கள் நம்முடைய சொத்து செல்வங்கள்ல நிம்மதி இல்லை. Allah நிம்மதி என்பது அமலில் வைத்திருக்கிறான் என்பதாக சொன்னாங்க. Allah இந்த விஷயங்களை புரிந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. காலம் முழுக்க நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய அடியார்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.